வணக்கம் ராவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்றுக்குள்ளாம் போக போகிறோம். என்ன காணொலி என்று பார்த்தீங்கன்னா, இந்த சுண்டங்காய் மரத்தில் இருக்கிற இந்த சுண்டங்காயில் வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு அருமையான sundankai chadni செய்ய போகிறோம். இந்த சுண்டங்காயில் கறி வச்சு சாப்பிட்ருப்பீங்க, வறுத்து சாப்பிட்ருப்பீங்க, அதை அடித்து போட்டு செய்கிறது. அது மாதிரி நாங்களும் ஒரு வீடியோ சுண்டங்காயை வச்சு போட்டிருந்தோம் நாங்கள். அப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த இதில் சட்னி செய்கிறது எப்படி என்ற காணொலிக்குள்ளாம் போக போகிறோம். அப்போ வாங்க அப்படி அந்த காணொலிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு இந்த சுண்டங்காயை வச்சு தான் ஒரு sundankai chadni ஒன்று செய்ய போகிறோம். நாங்கள் இந்த மரத்திலேயே முதல் வெட்டி ஒரு சுண்டங்காய் பிரட்டல் ஒன்று செய்த நாங்கள் எங்களுக்கு அதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டு தரம் சாப்பாடு பிடுங்கி எடுத்துட்டோம். அது இப்போ வந்ததை நாங்கள் ஒரு sundankai chadni ஒன்று செய்வோம் பண்ணிட்டு வெட்டி எடுக்கிறோம். உண்மையிலே சுண்டங்காய் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நிறைய பேர் இதை தேடி தேடி சாப்பிட்றவ. இது ஒரு ரசாயன பசலையோ மருந்தோ இல்லாதது. சுண்டங்காய் சின்ன நின்றாலும் അതിൻ്റെ மருத்துவ குணம் பெருசு. காலில் இருந்து தலைமட்டம் உள்ள நோயெல்லாம் இந்த சுண்டங்காய் எங்களுக்கு நிவர்த்தி செய்யும். கிழமையிலே ஒரு நாளைக்கு சாப்பிட்டாலும் காணும். சுண்டங்காய் டெய்லி சாப்பிடணும் இல்லை. கிழமையிலே ஒரு நாளைக்கு நாங்கள் உணவில் எடுத்துக்கொண்டாலும் காணும். இந்த சுண்டங்காயை நல்லா குலா குலையாக காய்க்கும். அந்த முள்ளண்டு பயப்பட தேவையில்லை. கத்தரிக்கோளால் லேசாக வெட்டி எடுக்கலாம். இது எங்களுக்கு ஒரு மரத்தில் உள்ள காயே காணும். எப்படி நல்லா குலா குலையாக காய்க்கும் கட்டுகளில். இந்தளவு சுண்டங்காயும் வெட்டி எடுத்துருக்கிறோம். இந்தளவு எங்களுக்கு சட்னி செய்கிறதுக்கு காணும். இதை நாங்களே நீ க்ளீன் பண்ணி எடுப்போம். எல்லாம் ஒடிச்சு இதை ஒடிச்செடுக்கிறதும் ஈஸியாக எடுக்கலாம். இப்படி இப்படி உடைக்க வரும். உடைச்சிட்டு நாங்கள் நட்டி இங்கே பாருங்க, இப்படி நல்லா குல குலையாக காய்க்கும். உண்மையிலே அந்தளவுமே மருத்துவ குணம். சுண்டங்காய் தேடி தேடி நிறைய வருத்தத்துக்கு சாப்பிட்றவே. கிழமையில ஒரு நாளைக்கு சாப்பிட்டாலே எங்களுக்கு நிறைய வருத்தங்கள் குணமாகும். நிறைய சத்தும் இருக்குது. இதிலே எந்த வித ஒரு ரசாயன பதார்த்தமும் கலக்க இல்லை. க்ளீன் பண்ணி இந்த அளவு சுண்டங்காயும் எடுத்துட்டோம். இந்த சுண்டங்காய்க்குள்ள நிறைய விதை இருக்குது. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய விதை இருக்குது. இது இந்த சுண்டங்காய் உண்மையில அந்த கசக்கும். இந்த அளவு விதையோடு சாப்பிட்டா கசக்கும். ஆனால் உண்மையில இந்த விதை தான் எங்களுக்கு மருத்துவ குணம். அதால் நான் இந்த சாதுவா உரல்ல போட்டு இடித்து அரைவாசி விதையை கழுவி எடுக்க போகிறோம். முழுமையாக விதை இருந்தால் சாப்பிடலாம், சரியான கசப்பாக இருக்கும். நான் உரல்ல இடித்து ஒரு அரைவாசி விதையை கழுவி ஊற்ற போகிறேன். அரைவாசியோடு செய்ய போகிறேன்.
நல்ல வடிவாக இடித்தா முழுக்க போடும். நான் ஒரு அறுபல் நுறுவலாக இடிக்க போகிறேன். இடிச்சிட்டு கழுவி எடுப்பேன். உண்மையில சுண்டங்காய் இந்த விதையோடையும் தான் சாப்பிட வேணும். ஆனால் கசப்பு தன்மைக்காக நான் இடிக்கிறேன். அரைவாசி இடிபட்டு அரைவாசி இடிபடாமல் எடுத்திருக்கிறேன். இது இனி நான் கழுவி எடுக்க போகிறேன். இந்த விதைகளை ஊற்றி கழுவி ஊற்றிட்டு காயை எடுக்க போகிறேன். நல்ல வடிவாக தண்ணியை விட்டு கழுவி எடுப்பேன். இப்படி அரைவாசி விதை இருக்குது, அரைவாசி போயிடும். நாங்கள் நல்ல வடிவாக இடித்து கழுவி எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, சிலதுக்குள்ளே விதை இருக்குது, சிலதுக்குள்ளே இல்லை, சிலது இடிபடாமலே இருக்குது. உண்மையில விதையோடான் சாப்பிடணும். இந்த விதையெல்லாம் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அப்போ நான் சில காய் இடிபடாமல் விட்டுருக்கிறேன், சிலது இடிபட்டு போயிட்டு. முழு விதையும் இருந்தால் கசப்பாக இருக்கும்னுட்டு நான் அரைவாசி இடித்து வச்சிருக்கிறேன். அடுப்பு எரிஞ்சு கொண்டு இருக்குது. நான் இந்த தாச்சி அடுப்பில் வைக்கிறேன். தாச்சி சூடு வரட்டும். நான் இந்த சுண்டங்காய் சட்னியை வந்து நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் விட்டு தான் எல்லாம் வதக்கி எடுக்க போகிறேன். கொஞ்சம் கூட எண்ணெய் தான் விடுறேன். நல்லெண்ணெய் தானே நாங்கள் பாவிக்கிறோம், கொஞ்சம் கூடவாக தான் விடுறேன். இதோட நான் கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். ஒரு 10 உள்ளி பல்லு சேர்க்கிறேன். உள்ளி உடைச்சி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்கொள்கிறேன். அதோட சின்ன வெங்காயம் உரித்து நான் நல்ல வடிவாக கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயமும் ஒரு 15-20 சின்ன வெங்காயம் சேர்க்கிறேன். அதோட உரைப்புக்காக நான் செத்தல் சேர்க்கிறேன். ஒரு 15 செத்தல் சேர்க்கிறேன். அதோட வாசத்துக்காக கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதை நல்ல வடிவாக எண்ணெயில் வதக்கி எடுப்போம். நல்ல வடிவாக அவிஞ்சு பொரியட்டு. எங்களுக்கு உள்ளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுது. அதோடு நான் எடுத்து வச்சிருக்கிற சுண்டங்காயையும் சேர்க்கிறேன். சுண்டங்காயும் நல்ல வடிவாக வதங்க வேணும். பச்சை வாசனை இல்லாமல் நல்ல வடிவாக நாங்கள் இதை வதக்கி எடுக்க வேணும்.
எண்ணெயில் நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்தால் தான் நல்ல வாசமாயும் டேஸ்டாயும் இருக்கும். இதோட நான் கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்ளுறேன். நல்ல வடிவாக எல்லாம் பிரட்டி நாங்கள் பொரிச்செடுப்போம். பொரிஞ்சு தான் வர வேணும். இது பொரிஞ்சு வந்தால் தான் அந்த பச்சை மணம் இல்லாமல் போகும் எங்களுக்கு. நல்ல நல்லெண்ணெய் தானே நல்ல வடிவாக பொரிஞ்சு போயிடும். இந்த சுண்டங்காயில் வந்து பல மாதிரி செய்து சாப்பிடலாம். சுண்டங்காய் பொரிக்கலாம், சுண்டங்காய் பிரட்டல் செய்யலாம், சுண்டங்காயில் கறியும் வைக்கலாம். நாங்கள் சட்னி தான் செய்கிறோம். பொரிஞ்சு வந்துட்டுது. இந்த சட்னிக்கு நான் கொஞ்சம் புளியும் சேர்த்து அதையும் சேர்த்து நான் சூடாக்கி எடுக்கிறேன். பழப்புளி தான் சேர்க்கிறேன். அது சேர்த்து கொஞ்சம் சூடாக்கி எடுக்கிறேன் அதையும். ஏன்னா இது வெச்சும் சாப்பிடலாம். இந்த சட்னி வந்து நாங்கள் ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு வெச்சு சாப்பிடலாம். அதுக்காக நான் புளியையும் சூடாக்கி தான் எடுக்கிறேன். எங்களை நல்ல வடிவாக இது நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. இதை நான் இப்போ இறக்கி எடுக்க போகிறேன். நல்ல வடிவாக எல்லாமே அவிஞ்சு பொரிஞ்சிட்டுது. நல்ல ஒரு சத்தானது மருத்துவ குணமானதும் தான் சுண்டங்காய் என்றாலே. சுண்டங்காய் பார்க்கத்தான் சின்ன, எங்களுக்கு நன்மைகள் நிறைய இருக்குது. பெரிய பெரிய நன்மையெல்லாம் செய்யும் இந்த சின்ன சுண்டங்காய். இதை கொஞ்சம் மாற விட்டு நான் நீங்கள் என்ன செய்ய போறேன்னா இந்த மிக்சி கப்புக்கு மாற்றி மிக்சி கப்லேயே அடித்து சட்னியாக எடுக்க போகிறேன். இதை நான் மிக்சிக்கு மாற்றுறேன்.
இதுக்கு நான் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுறேன். இந்த உப்பையும் சேர்த்துட்டு நாங்கள் அடிச்செடுத்தால் சரி. நாங்கள் இப்போ மிக்சியில் போட்டதை அடிச்செடுத்துட்டோம். நல்ல பட்டாய் நான் அடிக்கல, ஒரு குறகுறப்பு பதத்தில் நான் அடிச்செடுத்தேன். நான் நல்லொரு வாசமாயும் நல்லொரு டேஸ்டாயும் இருக்குது. இது இங்கே பார்க்கவே ஆசையாக இருக்குது. இதை நாங்கள் ஒரு ஈரமில்லாத ஒரு கண்ணாடி போத்தலில் போட்டால் நாங்கள் ஒரு கிழமை 2 கிழமைக்கு வச்சு சாப்பிடலாம், இருக்கும், பழுதாகாது. அதுக்காக தான் நான் புளியெல்லாம் விட்டு சூடாக்கினேன்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குமன்றீங்களா?
ஓ, நான் அடித்து ஒரு சாப்பிட்டு பார்த்துட்டேன், டேஸ்ட் பார்த்துட்டேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
அப்போ நீங்கள் சாப்பிட்டீங்க போல.
இது நாங்கள் சோத்தோடு சாப்பிடலாம், பான், புட்டு, ரொட்டி அப்படியே என்னத்தோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம். இதை நாங்கள் இப்படியே வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டாலே காணும். கணக்கை சாப்பிடணுமெண்டு இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அருமையான பிற சட்னி செஞ்சு எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருண்டும் போச்சு நாங்கள் செஞ்சு எடுக்க. அப்போ இப்போ தான் நாங்கள் இதை சாப்பிட்டு பார்க்க போகிறோம். பாருங்க எப்படி இருக்கு. நான் செஞ்சு எடுக்க லைட்டாக தொட்டு சாப்பிட்டு பார்க்குறேன், நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அதான் நான் சோறோட சாப்பிட வலிக்கிட்டு இருக்கிறேன். சொல்ல தேவையில்லை, ஃபுல்லாக மருத்துவ குணமும் நல்ல டேஸ்ட்டுமே இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இப்போ எங்களுக்கு கொஞ்சம் விருந்து கொண்டு வந்துட்டு அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடித்துக் கொள்வோம். நீங்களும் டைம் கிடைக்க வழி அந்த சுண்டங்காய் மிஸ் பண்ணிடலாம் செய்யுங்க. ஏன்டா இதில் நல்ல மருத்துவ குணம் இருக்குது. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடித்துக் கொள்வோம். பாய்.